வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஸ்வீட் பன்னீர் ஜாமூன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் பண்ணுறதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் கொதிச்சதும் தீயை குறைய வச்சிடலாம். பாலை தறிய வைக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் வினிகர், அரை டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி ஒருக்க கலந்து விட்டுக்கோங்க. இதை பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பால் நல்லா திரஞ்சி வந்துருச்சு, வடிகட்டிடலாம். 2-3 தண்ணியில் கழுவிக்கோங்க. வினிகரில் உள்ள புளிப்பு தன்மை வாசம் இருக்காது. நல்லா புளிஞ்சி எடுத்துக்கோங்க. இதை 30 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. மீதமுள்ள தண்ணி நல்லா வடியட்டும். 30 நிமிஷம் ஆயிருச்சு, எடுத்துடலாம். ஒரு அகலமான தட்டில் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உள்ளங்கையில் அழுத்தி இதை மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொடிச்ச சீனியை சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. திரும்பவும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க, வெடிப்பு ஏதும் இல்லாமல். வெடிப்பு இருந்தால் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது ஊதி விரிசல் வந்துடும். சர்க்கரை பாவு பண்ணுறதுக்கு 1 கப் 150 கிராம் சீனி, 1.25 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சி கொதி வந்ததும் 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துடலாம். சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. கொஞ்சம் பிசுபிசுப்பான பதம் வந்ததும் எடுத்து வச்சிருங்க. பேனில் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு உருண்டையை சேர்த்துடலாம். தீ ரொம்ப அதிகமாக வைக்காமல் மீடியமாகவும் குறைவாகவும் வச்சு பொரிச்சிக்கோங்க. எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருண்டைகளை உடனே சர்க்கரை பாகில் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாகில் 30ல இருந்து 40 நிமிஷம் வரை ஊற வச்சுக்கோங்க. 40 நிமிஷம் ஆயிருச்சு. ஜாமுன்லாம் சர்க்கரை பாகில் நல்லா ஊறி வந்துருச்சு. ஜாமுன்லாம் நல்லா ஜூஸியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.